மதியம் மூன்று மணி. மாமரத் தோட்டத்தில் மல்லாந்து படுத்து உறங்கிக் கொண்டிருந்தவன் சட்டென சத்தம் கேட்க விழித்தான். மரத்திலிருந்து குதித்தவள் அவனை பார்த்து, ப்ளீஸ் ப்ளீஸ் யா, உங்க தாத்தாட்ட சொல்லிடாதீங்க. இரண்டே இரண்டு மாங்காதான், எங்க அக்கா புலத்தாச்சியா இருக்கு, அதுக்கு தான் என்றாள். அவன் அவளையே வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தான். பாவாடை தாவணியில் பருவ பெண்ணாக செப்பு சிலை போல் இருக்கின்றாளே. இரட்டை ஜடை பின்னலில் கிராமத்து மஞ்சள் டிசம்பர் பூ அவள் முன் பக்கம் வந்து விழ அவளை கண்களாலேயே கவி எழுதி கொண்டிருந்தவன் சட்டென நிதானத்துக்கு வந்தான். இன்னும் அவள் பேசிக்கொண்டேதான் இருந்தாள். ஏய் கூல் கூல், என்னை யாருன்னு உனக்கு தெரியுமா என்றான். ஓ தெரியுமே, நம்ம கணேஷ் தாத்தா பேரன்தானே நீங்க, ஊருக்குள்ளே எல்லாரும் பேசிக்கிட்டாங்க என்றாள். ஆமாம், எங்கள் ஊரில் இந்த டவுசர் எல்லாம் போடாதீங்க, சிரிப்பு சிரிப்பாக வருது என்று சொல்லிவிட்டு பறந்து விட்டாள். இதுவரை எத்தனையோ பெண்களிடம் சகஜமாக பேசியிருக்கேன், பழகியிருக்கேன். இதுவரை யாரிடமும் ஏற்படாத ஒன்று இப்போது அவனிடத்தில் ஒரு இனம் புரியாத ஈர்ப்பு, என்னவென்று தெரியவில்லை. காலேஜில் எத்தனையோ பேரை கிண்டல் செய்தவன் காதல் என்றாலே பிடிக்காத ஒரு இளைஞன். இவனையும் ஒருத்தி கன நேரத்தில் ஈர்த்து விட்டாளே, என்ன இது என்று புலம்பினான். என்ன இது, நம்ம ஊரில் எல்லாரும் இந்த ஷார்ட்ஸில் தானே சுற்றுவோம், இதை டவுசர்னு கிண்டல் செய்கிறாளே. அதற்குள் தாத்தா வந்துவிட, என்னப்பா இது, இன்னும் நீ வீட்டுக்கு வரலேன்னு பாட்டி தேடிட்டு இருக்காங்க, என்ன போலாமா என்றார். ம் தாத்தா போலாம். தாத்தா நீங்கள் கட்டியிருக்கீங்கல்ல, இது போல் எனக்கு கட்ட பழகி கொடுங்க என்றான். என்னப்பா இது திடீர்னு? இது வேட்டி. லுங்கி கட்ட பழகி கொடுங்க தாத்தா என்றான். அப்பா அங்கிருக்கும்போது கட்ட சொல்வார், நான் தான் விட்டுட்டேன். இப்போ இங்கே வந்த பிறகுதான் தெரியுது எவ்வளோ முக்கியம் என்று இழுத்தான். அதற்குள் வீடு வர பாட்டி ஓடி வந்து, ஏன்பா சிவா என்ன இது, பகலெல்லாம் இப்படி தூங்கிட்டு ராத்திரி உட்காந்துக்கிட்டு எப்ப பாரு இந்த பொட்டியை தட்டிக்கிட்டு இருக்கியே, என்ன பழக்கம் இது? அச்சச்சோ பாட்டி, இது லேப்டாப், இதை பற்றி சொல்லித்தர்றேன், உட்காருங்க என்றான். தாத்தா தாத்தா என்று குரல் கேட்க, சிவா யாருன்னு பாரு என்றாள் பாட்டி. அவளேதான். பாட்டி இருக்காங்களான்னு கேட்டுக்கொண்டே சட்டென அவனை உரசிக்கொண்டு அவள் உள்ளே வந்தாள்.